என்ன சார் யூஸு? நண்பர்களே, முதல்ல ஒரு விஷயத்த நீங்கள் கற்றுக்கிறீங்க, கற்றுக்கிட்ட விஷயத்த கற்றுக் கொடுக்குறீங்க. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு இன்னைய நாளில் நம்ம என்ன கற்றுக் கொடுக்க போகிறோம், என்ன விஷயத்தை நீங்கள் சொல்லித்தர போகிறீங்க? பணக்காரன் ஆகிறது எப்படி, லட்சாதிபதி ஆகிறது எப்படி, எப்படி டிசிப்ளினாக இருக்கிறது எப்படி, அது எதையும் தள்ளி போடாமல் ஒர்க் பண்ணுறது எப்படி, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி, அதை அச்சீவ் பண்ணுறது எப்படி, என்ன விஷயங்கள் ஆஸ் அப்பாவோ அம்மாவோ ஒரு தாத்தாவோ பாட்டியாவோ சொல்லி கொடுத்துருக்கீங்க. இந்த விஷயத்தை கற்றுக்குங்க, பசங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே, நீங்கள் நினச்ச எல்லாம் நடக்கணும், உங்கள் குழந்தைகளோட எதிர்காலம் மிக பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் விஷயம் தங்க நேரம். தங்க நேரம்னா என்னன்னு தெரியலன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியும். பல பேரோட வாழ்க்கையை மாற்றிருக்கு நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் எனக்கு வர்ற ஃபோன் கால்ஸும் வாட்ஸ்அப் மெசேஜும் மாசம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஒரு டூல் இன்றைக்கி பல பேரோட லைஃப்பை மாற்றுது அப்படின்னா கோல்டன் அவர் சொல்வேன். இந்த கோல்டன் அவர் பண்ணி பாருங்கள், அந்த ஃபீலே வேறு, ஆசம், ரைட்? எதுக்காக கோல் செட் பண்ணணும்? நல்லா.